விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். உலக அழிவுக்கான கடிகாரத்தினுடைய முட்கள் இப்போது நள்ளிரவை அண்மித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, டூம்ஸ்டே கடிகாரம் இது என்ன என்பது பற்றி பார்த்தால்தான் இந்த காணொலியினுடைய முழுமையான தெளிவு கிடைக்கும். அதாவது டூம்ஸ்டே கடிகாரம் என்பது உண்மையிலே ஒரு நா அதாவது நேரத்தினை கணக்கிட பயன்படுத்துகின்ற ஒரு கடிகாரம் கிடையாது. ஆனால் அது சர்வதேச அணு விஞ்ஞானிகளினுடைய சஞ்சிகை அல்லது அதனை இன்னும் சில விஞ்ஞானிகளோடு கூடியதாக இயங்கக்கூடிய இந்த சர்வதேச அமைப்பு ஒவ்வொரு வருடமும் இதனை உலக அழிவுக்கான நாட்காட்டி, மன்னிக்கவும் கடிகாரத்தினுடைய முட்கள், நாட்காட்டி அல்ல மன்னிக்கவும் கடிகாரம், அதனுடைய முட்கள் எவ்வளவு நேரம் நெருங்குகிறது என்பதனை கணிப்பார்கள். அது ஒரு பிரத்யேகமான ஒரு குறியீடு. அதாவது இது எப்போது ஆரம்பித்து வைக்கப்பட்டது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துகளிலே அப்போதைய காலகட்டத்தில் இது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறிப்பாக ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் மற்றும் ஜே ராபர்ட் ஓப்பன்ஹீமர் மற்றும் சிகாகோ பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞானிகள் பலரினால் இது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டு வருடங்களிலே இது டூம்ஸ்டே கிளாக் என்று சொல்லக்கூடிய இந்த கடிகாரம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறிப்பாக இதனுடைய வடிவம் அல்லது இதனுடைய பேண்தகுதன்மை எப்படி ஆரம்பித்தது என்றால், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்றுகளிலே சோவியத் ரஷ்யா அல்லது சோவியத் யூனியனினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் அல்லது பதினெட்டு நிமிடங்கள் என்கின்ற அந்த அன்னளவான ஒரு நேர குறியீடு அளவுக்கு, அதாவது நள்ளிரவுக்கு பதினெட்டு நிமிடங்கள் பின்தள்ளி கடிகாரத்தினுடைய முள் நிறுத்தப்பட்டது. ஆனால் இப்போது கடந்த வருடத்தில் எண்பத்து எட்டு நிமிடங்களாக இருந்தது. இப்போது அது மன்னிக்கவும் செகண்ட்களாக இருந்தது, மன்னிக்கவும் அது இப்போது எண்பத்து நான்கு செகண்ட்களாக மாறியிருக்கிறது. அதாவது குறிப்பிட போனோம் என்றால் ஒரு நிமிடமும் இருபத்து ஐந்து செகண்ட்களும் இப்போது நள்ளிரவை அண்மித்திருக்கிறது. நள்ளிரவு என்று இங்கு கருதப்படுவது மனித வாழ்க்கையினுடைய இறுதி தருணம். அதாவது மனித வாழ்க்கை முடிவுறுகின்ற தருணத்தை தான் இந்த டூம்ஸ்டே கடிகாரம் நள்ளிரவு என்று கருதும். நள்ளிரவு அதாவது பன்னிரண்டு மணியை முட்கள் அடைந்து விட்டால் உலகம் அழிந்தது என்றுதான் அர்த்தம்.
இப்போது இந்த எண்பத்தைந்து வினாடிகள் நொடிகள் இப்போது அண்மித்திருக்கிற இந்த சம்பவத்திற்கான முட்களை இந்த குறித்த அமைப்பினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரியும் தலைவருமான அலெக்சாண்ட்ரா பெல் அவர்கள் முட்களை நகர்த்துகின்ற நிழற்படங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர், அதே போல ஈரான் இஸ்ரேல் இந்த போர் அபாயம், இதன் காரணமாக அணு பயன்படுத்தப்படலாம் என்ற எழுந்திருக்கக்கூடிய அச்சம், அதே போல சுவாத்திய மாற்றத்திற்கு முழுமையான பங்களிப்பு நல்கி அதனை கட்டுப்படுத்த முன்வராமை, சர்வதேச சமூகங்களின் தலைமைத்துவத்தினுடைய வீழ்ச்சி மற்றும் ஏஐ போன்ற தொழில்நுட்பங்கள் போருக்கு பயன்படுத்தப்படுகின்றமை, இது போன்ற இன்னும் பல இதர காரணங்கள் இதற்கான, அதாவது நிமிடங்கள், அதாவது இந்த எண்பத்து ஐந்து வினாடிகள் அல்லது செகண்ட்கள் நள்ளிரவை அண்மித்திருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்திற்கு பிரதான காரணமாக இம்முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் இருபத்தி ஏழாம் திகதி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அவர்களினுடைய அறிக்கையின் பிரகாரம்தான் இந்த தகவல்கள் அனைத்தும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நாங்கள் ஒரு விடயத்தினை இங்கே பார்த்தாக வேண்டும். ஒவ்வொரு காலத்திற்கு ஒவ்வொரு கணிப்பீடுகள் இதற்கு பிரதான காரணமாக இருக்கலாம். இந்த குழுவிலே கிட்டத்தட்ட இந்த தகவல்களை வழங்குவதற்கு எட்டு நோபல் முக்கியஸ்தர்கள் பங்கு பெற்றுதல் வேண்டும். அது ஒவ்வொரு முறையும் அப்படித்தான் கடைபிடிக்கப்படும். அதன் அடிப்படையிலே இம்முறை இதில் ஒரு விசேட அம்சத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது இம்முறை நான்கு வினாடிகள் கடந்த வருடத்தை விட, என்றால் கடந்த வருடம் எண்பத்தெட்டு என்றால் இம்முறை எண்பத்து நான்கு, ஒரு சில குறிப்பிடுகின்றன எண்பத்தைந்து என்று. எதை எப்படியோ நான்கு அல்லது மூன்று நிமிடங்கள் இப்போது நள்ளிரவை வேகமாக அண்மித்து விட்டோம் என்பதுதான் அர்த்தம். அதாவது எண்பத்து ஐந்து வினாடிகள் அல்லது நொடிகள் என்பது இந்த செகண்ட்கள் கணக்கிலே ஒரு நிமிடமும் இருபத்தைந்து நிமிடமும் நாங்கள் இப்போது நள்ளிரவை ஒரு நிமிடமும் இருபத்தைந்து செகண்ட்களும் நள்ளிரவை அடைந்து விட்டோம், அண்மித்து விட்டோம் என்பதுதான் அர்த்தம். அதாவது ஒரு நிமிடத்திலும் இருபத்தைந்து செகண்ட்களிலும் நள்ளிரவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நள்ளிரவு என்று இங்கு எது அடையாளப்படுத்தப்படுகிறது என்றால் மனித இனத்தினுடைய அழிவு. அதுதான் இந்த டூம்ஸ்டே கடிகாரத்தில் சொல்லப்படுகின்ற நள்ளிரவு என்பதற்கான அர்த்தம். ஆகவே இப்போது சரியாக பார்த்தோம் என்றால் நாங்கள் மிக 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 அண்மித்திருக்கிறோம். அதனுடைய காலநிலை மாற்றமும் அதற்கு பிரதான காரணமாக இருக்கும். ஆகவே பன்னிரண்டு என்று வருகின்ற போது அது எவ்வளவு சீக்கிரமாக வரப்போகிறது என்று தெரியவில்லை. அது உலகத்தினுடைய அழிவினுடைய இறுதி தருணமாக இருக்கும் என்று தான் கருதுகிறார்கள். இது விஞ்ஞானிகள் அவர்களினுடைய செயற்பாடு ரீதியாக மேற்கொள்கின்ற சில முன் அறிவிப்புகள் அல்லது மனிதகுலம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பது தொடர்பில் அவர்கள் முன்வைக்கக்கூடிய சில வாதங்கள், இவற்றுக்கான சில பிரத்யேக குறியீட்டு முறைமைகள் தான் இவைகள். ஆனால் உலக அழிவு என்பது அது இறைவனின் கைகளில் தான் உண்மையிலேயே இருக்கிறது இல்லையா? அல்லாஹ் எதை நாடுகிறானோ அது அப்போது நடக்கும். அது உலக அழிவுக்கான சில நபிகளார் கூறிய முன்னறிவிப்புகளில் இருக்கக்கூடிய சில சிறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பெரிய சம்பவங்கள் நடப்பதற்கு இன்னும் இருக்கின்றன முஸ்லிம்களாக எங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில். ஆகவே அவற்றினுடைய இடம்பெறுதல் என்பதும் எதிர்பார்த்திருக்க வேண்டிய ஒரு காலப்பகுதியில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இப்போது இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் போன்றவர்கள் உருவாக்கிய இந்த முறைமை, இந்த சஞ்சிகை, இந்த அமைப்பின் மூலமான உருவாக்கலில் வந்து இந்த டூம்ஸ்டே கடிகாரம் சொல்கின்ற ஒரே ஒரு விடயம் ஒன்றுதான். அதாவது இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய அபாயமே ஈரானினுடைய சம்பவம், ஈரானினுடைய மற்றும் இஸ்ரேலினுடைய மற்றும் அமெரிக்காவினுடைய அந்த இடைப்பட்ட அந்த போர் மூழும் அபாயம் எப்படி அமையப் போகிறது என்பதனை பொறுத்துத்தான் அடுத்து வருகின்ற நள்ளிரவை நோக்கிய பயணம் டூம்ஸ்டே கடிகாரத்திலே தீர்மானிக்கப்படும். அப்படி என்றால் டூம்ஸ்டே கடிகாரம் சொல்ல வருகின்ற விடயம், நள்ளிரவை இப்போது நாங்கள் பாதுகாப்பான இடத்தில் தற்காலிகமாக தங்கியிருக்கவில்லை, அதனை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஏனென்றால் தொன்னூற்றி ஒன்றுகளிலே சோவியத் யூனியனின் வீழ்ச்சியிலே பதினேழு நிமிடங்கள் பின்தள்ளி அல்லது பதினெட்டு நிமிடங்கள் பின்தள்ளி இருந்த அந்த கடிகாரத்தினுடைய முட்கள் இப்போது மிக வேகமாக நகர்ந்து வந்திருக்கிறது. எங்கு என்று பார்த்தோம் என்றால் இப்போது இருக்கக்கூடிய இடத்தில். ஆக மிக அண்மித்து இருக்கிறோம். யோசித்து பாருங்கள், மிக மிக ஒரு குறுகிய கால பகுதியாக அது இருக்கிறது. ஆகவே அதற்கு மாற்று திட்டங்கள் என்னென்ன எடுக்க வேண்டும் என்பது தொடர்பில் சர்வதேச தலைவர்கள் தான் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது இங்கு இருக்கக்கூடிய அறிஞர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் கொடுத்திருக்கக்கூடிய பரிந்துரை. ஆகவே அதனை அவர்கள் எப்படி செய்ய போகிறார்கள் என்பது தொடர்பில் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.